அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோகுல். சங்ககிரியில் யாரெல்லாம் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இருந்தால் இன்னுமே எனக்கு மனசுக்கு ரொம்பவே பிடிக்கும் நீங்கள் நினச்சிட்டு இருக்க பர்சனாக உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சங்ககிரியில் RSக்கு பக்கத்தில் ஹவுசிங் போர்டில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவினோட வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சங்ககிரியில் எத்தனையோ இடத்துல வீட்டுமனைகள் இருக்குது. நாம ஏன் KMS கார்டனில் வீட்டுமனை வாங்கணும்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு DTCP and RERA approval கொண்ட ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய ஒரு சொத்தாக இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை உடனே அழைச்சி பேசுங்க. 8072529800 என்ற எண்ணுக்கு உடனே அழைத்து பேசுங்க. ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் இந்த பிளாட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கேட்டட் கம்யூனிட்டினாவே உங்களுக்கு தெரியும், எல்லா வசதிகளும் கூடிய ஒரு அழகான வீட்டுமனை பிரிவாக அமைஞ்சிருக்கும். அதுவும் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக இது இருக்கிறனால உங்களுடைய ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. கண்டிப்பாலுமே சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாலுமே ஒரு பிளாட் இல்லை ரெண்டு பிளாட் வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே உங்களுக்கு ஒரு குவாலிட்டியான வீட்டு மனையாக இருக்குது. 30 அடி அகல ஃபேவர் பிளாக் சாலை, ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜ் அவுட்ரு வருது. வீட்டு மனை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட், EB கம்பம், வாட்டர் டேங்க், வாட்டர் கனெக்ஷன் கொண்டு எல்லா வசதிகளோட இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கனால உடனே வீடு கட்டி குடியேற அளவுக்கு நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. உடனடியாக அழைத்து பேசுக. நன்றி, வணக்கம்.